வணக்கம். இன்று நமது நேர்காணலில் பங்கு பெற இருப்பவர் நமது எல்லாருக்கும் பரிச்சயமானவர். அவரை பற்றி ஒரு வாழ்த்து மடலில் உள்ளதை அப்படியே வாசிக்கிறேன். நேர்மையின் இமய சிகரமாய், உழவர் உயர்வுக்கு உழைக்கும் உத்தமனாய், ஏழைகளின் ஏற்றம் பெற எண்ணும் எளிமை நாயகனாய், ஊனமுற்றோரின் ஊண்டுகோலாய், இளைஞர்களின் இளமை துடிப்பாய், மக்கள் மனதில் நிறைந்த மக்கள் மகானாய், அரசின் திட்டங்களை சிந்தாமல் சிதறாமல் நிறைவேற்றத் துடிக்கும் கடமை வீரனாய், மாற்றம் என்ற வார்த்தையின் மாமனிதனாய், திருநங்கைகளின் வாழ்வில் ஒளி ஏற்றும் ஒளி விளக்காய், விடுதலை தியாகிகளின் வீரத் திருமகனாய், ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட மக்களின் பாதுகாவலனாய், ஏழைகளின் ஏணியாய், தமிழ் தாயின் தமிழ் மகனாய், ஊழல் பெருச்சாளிகளின் சிம்ம சொப்பனமாய், மதுரையின் சகாயமாக வாழ உறுதியேற்போர். இப்படி ஒரு வாழ்த்து மடலை அடிக்க காரணமாக இருந்தவர் இப்பொழுதும் நீங்கள் நன்றாக அறிந்திருப்பீர்கள் நாம் யாரை நேர்காணல் செய்ய போகிறோம் என்று. அவர் நமது மதுரை மாவட்ட ஆட்சியர் உயர்திரு சகாயம் ஐயா அவர்கள். ஐயா, உங்களது பணிக்கு இடையில் எங்களுக்கு நேரம் ஒதுக்கி தந்தமைக்கு எங்களது பணிவான வணக்கம், நன்றிகள். நமது நேர்காணலை துவக்குவோம் ஐயா.
முதல்ல உங்களை பற்றி ஆரம்பிப்போம். உங்களோட இளமை காலம், பள்ளிக்காலம், அரசு பணிக்கு வரணுங்கிற உந்துதல், இதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
என்னுடைய ஊர் புதுக்கோட்டை மாவட்டம் பெருஞ்சுனை என்கிற ஒரு குக்கிராமம். இந்த குக்கிராமத்தில் ஒரு எளிய விவசாயினுடைய மகனாக நான் பிறந்தேன். என்னுடைய கிராமத்தில் ஆரம்ப கல்வியை என்னுடைய கிராமத்திலேயே நான் படித்தேன். நடுநிலை படிப்பு வரை, நடுநிலை பள்ளி வரை நாங்களெல்லாம் ஒரு ஏழு கிலோமீட்டர் நடந்து சென்று கல்வி கற்ற ஒரு நிலை. அந்த பள்ளி இறுதி வரைக்கும் புதுக்கோட்டையிலே நான் படித்தேன். அதற்கு பிறகு புதுக்கோட்டை மாமன்னர் கல்லூரியிலே இளங்கலையும், சென்னை லயோலா கல்லூரியிலே முதுகலையும், அதற்கு பிறகு சென்னை சட்டக்கல்லூரியிலே சட்டப்படிப்பும் நான் படித்தேன். அதே காலகட்டத்தில் சென்னை சட்டக்கல்லூரியில் படித்த அதே காலகட்டத்தில் மத்திய அரசினுடைய பணிக்காக சிவில் சர்வீஸ் தேர்வு என்று சொல்லக்கூடிய குடிமைப்பணி தேர்வை யூபிஎஸ்சி நடத்துகிறது. அந்த தேர்வை நான் எழுதினேன். அந்த தேர்வை எழுதி நான் அந்த தேர்விலே வெற்றி பெற்று மத்திய அரசினுடைய பணியிலே உள்துறை அமைச்சகத்தில் ஆறு மாத காலம் நான் டெல்லியிலே பணியாற்றினேன். அதற்கு பிறகு தமிழகத்திற்கு வர வேண்டும் என்கின்ற அந்த உந்துதலால் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய மையம் நடத்தக்கூடிய தொகுதி ஒன்று, அந்த தேர்விலே வெற்றி பெற்று துணை ஆட்சியராக, டெப்டி கலெக்டராக நான் தமிழக அரசினுடைய பணியிலே சேர்ந்தேன். நான் படிக்கின்ற காலத்திலே என்னுடைய உதாரணமாக நடுநிலை பள்ளி அங்கே படிக்கின்ற பொழுது, கிராமத்திலே படிக்கிற பொழுது அந்த தலைமை ஆசிரியரே நீ எதிர்காலத்தில் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவராக வருவாய், வர வேண்டும் என்று தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்துவார். எனக்கு அதுவும் ஒரு உந்துதலாக இருக்கும். அதை போல என்னுடைய கிராமத்திலிருந்து நான் புதுக்கோட்டைக்கு நகரத்திற்கு செல்லுகிற பொழுது மிதிவண்டியிலே என்னுடைய சகோதரரோடு செல்லுகிற பொழுது அப்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை கடந்துதான் செல்ல வேண்டும். அப்பொழுது எனக்கு அந்த ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை பார்க்கிற பொழுது ஒரு நாள் மாவட்ட ஆட்சியராக வர வேண்டும் என்கிற உந்துதல். அதே போல கல்லூரி காலத்தில் படிக்கிற பொழுது நான் பல I A S அதிகாரிகளிடத்திலே, மாவட்ட ஆட்சியர் போன்ற உயர் அதிகாரிகளிடத்திலே நான் பல பரிசுகளை பெற்றிருக்கிறேன். அப்பொழுதும் எனக்கு இந்த உந்துதல் உண்டு. எதிர்காலத்தில் ஒரு அரசு அலுவலராக, குறிப்பாக மாவட்ட ஆட்சியராக வர வேண்டும் என்கிற அந்த உந்துதல் உண்டு. அடிநாதமாக இருந்தது இது போன்ற பதவிகளுக்கு வந்தால் பல லட்சக்கணக்கான ஏழை எளிய மக்களுக்கு நேர்மையாக நியாயமாக சேவை செய்ய வேண்டும் என்கிற அந்த எண்ணம்தான். எனவே இதுதான் பின்னணி. என்னுடைய கிராமத்தை பொறுத்த வரைக்கும் உழைப்பையும் உண்மையுமே நம்பி வாழக்கூடிய அந்த கிராமத்து மனிதர்கள் ஏராளமாய் வாழ்ந்த ஒரு இடம். இன்றைக்கும் அந்த இளமை காலம், அந்த சிறுவயது காலம், நீண்ட அந்த நெடிய அந்த ஏரியிலே தொடர்ந்து நீச்சல் அடிப்பது, கிணற்றிலே மேலிருந்து தலைகீழாக குதிப்பது, புளிய மரத்திலே ஏறி புளிய மரத்தை எல்லாம் உலுப்பி விடுவது, மாங்காய் மரத்தில் கல்லெறிந்து மாங்காய்களை வீழ்த்தக்கூடிய அந்த சிறுவனாக இருந்து செய்த அந்த செயல்களெல்லாம் இன்றைக்கும் பசுமையாக நம்முடைய நினைவுக்கு வருகிறது, மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இன்றைக்கும் என்னுடைய கிராமத்தையும் என்னுடைய கிராமத்து மனிதர்களையும் நான் நேசித்த அந்த மனிதர்களையும் நினைத்து பார்த்தால் என் மனதிற்கு ஒரு இனிமையாக இருக்கும். இதுதான் என்னுடைய கிராமத்து பின்னணி, என்னுடைய இளமை காலம். இளமை காலத்தில் நான் தமிழ் மீது தீராத காதல் கொண்டிருந்த காலம். அதை போல எந்த பதவிக்கு நான் சென்றாலும் நேர்மையாக நியாயமாக அந்த மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு லட்சிய வெறி. இப்படியாக என்னுடைய இளமை காலத்தினுடைய அந்த பின்னணியை நான் சொல்லலாம்.
ஐயா, உங்களோட பதில்கள்ல இருந்து என்னோட அடுத்த கேள்வி, இந்த ஊழல் பல்கி பெருகிவிட்ட இன்றைய சூழ்நிலையில் தங்களது நேர்மையும் நேர்மைக்கு உதாரணமாக விளங்கும் நீங்கள் இதற்கு உந்து சக்தியாக எதை பார்க்கிறீர்கள்? ஒவ்வொரு முறை துவளும் போதும் எதனால் மீண்டெழுகிறீர்கள்? இதை கடைபிடிக்க நீங்கள் எடுத்துக்கொள்ளும் உறுதி என்ன?
சமூகம் ஊழலாலும் லஞ்சத்தாலும் புரையோடி போயிருக்கிறது என்பது ஒரு வேதனையான வருத்தத்திற்குரிய உண்மை. எனவே இன்றைய காலகட்டத்தில் ஒரு தனி மனிதனோ அல்லது ஒரு அரசு ஊழியரோ அலுவலரோ நேர்மையாக நின்று பணியாற்றுவது என்பது மிகவும் இடர்பாடா இடர்பாடானது. சில நேரங்களில் அது அபாயகரமானதாகவே கூட தோன்றுகிறது. இருந்தாலும் கூட எம்மை பொறுத்த வரைக்கும் எம்முடைய பணிக்காலத்தினுடைய தொடக்கத்திலிருந்து இன்று வரை ஒரு முழுமையான நேர்மையை கடைபிடிப்பவனாக மட்டுமல்ல, எனக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகத்திலும் அந்த முழு நேர்மையை நான் எதிர்பார்த்து பணியாற்றுகிறேன். அதற்கான இடர்பாடுகள், அதற்கான சோதனைகள், துன்பங்கள் எல்லாம் ஏராளம் என்றாலும் இந்த நேர்மை நிலைப்பாட்டில் நான் தொடர்ந்து உறுதியாக இருக்கிறேன், இருந்து வருகிறேன், இருப்பேன். அதற்கு அடிநாதமாக, அதற்கு காரணியாக இருக்கிறது என்று நான் எண்ணி பார்க்கிற பொழுது, நான் சிறுவனாக இருந்த பொழுதே என்னுடைய கிராமிய சூழலும் என்னுடைய குடும்ப சூழலுமே அதற்கான ஒரு அரிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறது என்றுதான் நான் சொல்லுவேன். அடிப்படையில் கிராமிய வாழ்க்கை என்பது உண்மையையும் உழைப்பையும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. அந்த மக்கள் சூதுவாது பெரிய அளவிற்கு அறியாதவர்கள், சுயநலம் பெரிய அளவிற்கு தேடாதவர்கள். எனவே இயல்பான இயற்கையான ஒரு கிராம சூழல் ஒரு நல்ல நேர்மையான மனிதர்களை உருவாக்குகிறது என்றுதான் நான் கருதுகிறேன். எனவே நேர்மையான கிராம சூழல் தாக்கம் எனக்கு இருந்தது. அதை காட்டிலும் என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய தந்தை உண்மையையும் உழைப்பையுமே நம்பிய ஒரு எளிய விவசாயி. இதை தவிர அவருக்கு எதுவும் தெரியாது. எனவே என்னுடைய தந்தையினுடைய உழைப்பு உண்மையின் மீது எனக்கு பெரிய ஈர்ப்பு உண்டு. அதை காட்டிலும் என்னுடைய தாய், என்னுடைய தாய் கற்றுக் கொடுத்ததெல்லாம் உண்மை, நேர்மை, ஏழைகளுக்கு பரிவு காட்ட வேண்டும் என்பதுதான். நான் ஒரு சிறுவனாக இருந்து அங்கே இருந்த ஒரு செட்டியார் வீட்டு அந்த தோட்டத்திலே இருந்த மாங்காயை பிற என்னுடைய சக சிறுவர்களோடு நான் அங்கே விழக்கூடிய மாங்காயை போய் மற்ற சிறுவர்களோடு நான் எடுத்து வருகின்ற பொழுது வீட்டிற்கு வந்தால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்னுடைய தாய்.
அது நம்முடையது அல்ல, அதை தூக்கி எறிந்து விட்டு வா என்று சொல்லுவார். அவர் சொல்லுகிற பொழுது உனக்கானது எதுவோ அதை மட்டும்தான் நீ அனுபவிக்க வேண்டும் என்று என்னுடைய தாய் சொல்லுவார். இப்படியாக என்னுடைய தாயினுடைய ஒவ்வொரு அந்த வாழ்க்கை நிலையிலும் அவரிடத்திலிருந்து நான் நேர்மையை கற்றுக்கொண்டேன். இன்னும் ஏராளமாக சொல்லிக்கொண்டே போகலாம். எனவே என்னுடைய நேர்மைக்கு அடிநாதமாக இருப்பது, இந்த ஏழைகள் மீது நான் பரிவு கொள்வதற்கு அடிநாதமாக இருப்பது என்பதெல்லாம் என்னுடைய தாயிடத்திலிருந்து கற்றுக்கொண்டது. இந்த ஒரு பின்னணியோடு வளருகின்ற நான் ஒரு அரசு அலுவலராக நிர்வாகத்தில் பயணிக்க நான் முனைகிற பொழுது இதே நேர்மை பண்பை என்னுடைய நிர்வாக தளங்களிலே நான் அதை பரப்புவதற்கும் அதை கையாளுவதற்கும் நான் எத்தனிக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நேர்மை என்பது தன்மானத்தை, துணிச்சலை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு கருவியாக நான் கருதுகிறேன். எந்த சூழலிலும் என்னுடைய தன்மானத்தை, எந்த சூழலிலும் என்னுடைய துணிச்சலை, எந்த சூழலிலும் ஒரு ஏழைகளுக்கு நியாயம் வழங்கக்கூடிய ஒரு நிலையை நான் இழக்க விரும்புவது இல்லை. எனவே இத்தகைய பண்பை நான் கொள்ள வேண்டும் என்றால் நான் முழு நேர்மையாக இருந்தாக வேண்டும். எனவே இதுவும் அந்த அடிநாதத்தில் ஒன்றாக அமைகிறது. அதற்கு மேலாக நான் ஆழமாக யோசித்து பார்க்கிற பொழுது, ஆழமாக ஆய்ந்து பார்க்கிற பொழுது ஒரு அலுவலருக்கு நேர்மை தேவைப்படுகிறது. காரணம், நான் ஒரு அலுவலகத்திலே சென்னை மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே பணியாற்றிய பொழுது அங்கே நான் என்னுடைய அலுவலகத்தின் பின்னாலே ஒரு வாசகத்தை எழுதி போட்டிருப்பேன். ஊழல் ஊழல் என்பது ஏழைகளுக்கு, தேசத்திற்கு, பண்பாட்டிற்கு எதிரானது என்று நான் எழுதி போட்டிருப்பேன். நான் ஏழைகளை உளமாற நேசிக்கிறேன். இந்த தேசத்து, இந்த தமிழ் சமூகத்து ஏழைகள் மேலே வர வேண்டும், பொருளாதாரத்தில் சமூகத்தில் அவர்கள் எழுந்து வர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். ஆனால் அவர்கள் எழுந்து வருவதற்கு இடையூறாக நான் ஊழலையும் நான் கருதுகிறேன். அதை போல தேச முன்னேற்றத்திற்கு ஊழல் என்பது பெரிய தடை என்று நான் கருதுகிறேன். ஒவ்வொரு வளர்ச்சி நிலைகளிலும் ஊழல் இருக்கிற பொழுது அதுவே மேம்பாட்டிற்கு இடையூறாக இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். உதாரணமாக ஒரு நெடுஞ்சாலையை நாம் போடுகிறோம் என்றால் அந்த நெடுஞ்சாலையிலே ஊழல் புரிகிறார்கள் என்று சொன்னால் அதற்காக அந்த சாலை போடுவதற்காக ஒதுக்கப்படக்கூடிய அந்த தொகையில் ஊழலுக்கு ஒரு பெருந்தொகை செல்லுகிறது என்று சொன்னால் சாலையினுடைய தரம் கெடுகிறது. அப்பொழுது அது போக்குவரத்தை பாதிக்கிறது, வணிக முயற்சிகளை, முன்னேற்ற முயற்சிகளுக்கு அது தடையாக இருக்கிறது. எனவே இந்த அடிப்படையிலே பார்க்கிற பொழுது இந்த சின்ன விஷயத்திலே கூட ஒரு முன்னேற்றத்திற்கு ஊழல் தடையாக இருக்கும் என்றால் மிகப்பெரிய திட்டங்களிலே இந்த தேச மக்களினுடைய முன்னேற்றத்திற்காக போடப்படக்கூடிய திட்டங்களிலே ஊழல் இருக்குமேயானால் அது முன்னேற்றத்திற்கு தடைக்கல்லாக இருக்கிறது என்று நான் உளமாற எண்ணுகிறேன். எனவேதான் நான் ஊழலை ஊழலுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடோடு பல சிரமங்களுக்கு மத்தியில், பல இடர்பாடுகளுக்கு மத்தியில் இந்த நேர்மைத்தன்மையை, இந்த நேர்மை பண்பை தொடர்ந்து நான் உறுதியோடு கடைபிடித்து வருகிறேன்.
என்னுடைய பணிக்காலம் முழுமையும் இப்படியாகத்தான் நான் இருப்பேன், பயணிப்பேன்.
இன்றைக்கு ஊழல் பெருகிவிட்ட சூழ்நிலையில ஒரு சிலர் மட்டும் நேர்மையாக செயல்படுறதுன்றது என்றைக்குமே மிகவும் சிரமமான காரியமாகவே இருந்து வருகிறது. அப்போ நீங்கள் இவ்வளவு நாள் சமரசம் செய்து கொள்ளாமல் நேர்மையாக இருக்கிறீர்கள். அப்போ கண்டிப்பாக பணிமாற்றம் போன்ற சூழ்நிலைகளும் அது போக தனிப்பட்ட நெருக்கடிகளும் சில துயர் துயரமான நேரங்களையும் நீங்கள் கடந்து வந்திருக்க வேண்டும். அப்படி நீங்கள் நேர்மையாக இருந்ததினால் இந்த மாதிரி துயரம் உங்களை மிகவும் தனிப்பட்ட முறையில் பாதித்த வருந்தத்தக்க சம்பவங்களோ இல்லை துயர சம்பவங்களோ கஷ்டமான சூழ்நிலைகளோ நீங்கள் எங்களுக்கு விளக்குனீங்கன்னா
தொடங்கிய இந்த நிலையிலேயே எனக்கு பிரச்சனைகளும் சோதனைகளும் வரும் என்று நான் எதிர்பார்த்துத்தான் இந்த நேர்மை பயணத்தை நான் தொடங்கினேன். என்னுடைய இருபது ஆண்டுகால இந்த பணிக்காலத்தில் பதினெட்டு மாறுதல்களை நான் பார்த்திருக்கிறேன். இருந்தாலும் கூட மாறுதல் என்பது ஒரு அரசு அலுவலருக்கு, ஒரு அரசு ஊழியருக்கு இயல்பான ஒன்று என்றுதான் நான் கருதுகிறேன். ஒரு அரசு ஊழியரை, ஒரு அரசு அலுவலரை எந்த பணியிலே அமர்த்தலாம், எந்த பொறுப்பை கொடுக்கலாம் என்கின்ற அதிகாரம் நம்முடைய அரசுக்கு உண்டு என்று நான் நம்புகிறேன். எனவே இந்த மாறுதலை ஒரு அரசு அதிகாரத்திற்கு உட்பட்ட ஒரு பொருளாகத்தான் நான் கருதுகிறேன். ஆனாலும் கூட ஒரு குடும்ப சூழலிலே இந்த மாறுதல் பாதிப்பை ஏற்படுத்தியது உண்டு. சில நேரங்களிலே அதை எண்ணி பார்க்கிற பொழுது அந்த பாதிப்பு இன்றும் நம்முடைய மனதிலே இருக்கிறது. உதாரணமாக, நான் நாமக்கல் மாவட்ட ஆட்சியராக பணியாற்றிய காலம், அங்கே அரசின் திட்டங்களை ஏழை எளிய மக்களுக்கு சிந்தாமல் சிதறாமல் கொண்டு சேர்ப்பதிலே தீவிரமாக பணியாற்றினேன். ஊழலுக்கு எதிரான நிலைப்பாடை நான் தொடர்ந்து எடுத்து வந்தேன். கிராமத்து மனிதர்கள் அவர்கள் மேம்பாடு அடைவதற்காக பல திட்டங்களை, அரசு திட்டங்களை அமல்படுத்தியதோடு மட்டுமல்லாது எம்முடைய அரசின் அனுமதி பெற்று பல திட்டங்களை நான் அமல்படுத்தினேன். இன்னும் சொல்லப்போனால் முப்பதற்கும் மேற்பட்ட கிராமங்களிலே, அந்த கிராமங்களிலே இரவிலே அங்கேயே தங்கி, அந்த பள்ளிக்கூடங்களிலே, அந்த கிராம சாவடிகளிலே அங்கேயே இரவு முழுவதும் தங்கி அந்த மக்களிடத்திலே மனுக்களை பெற்று அடுத்த நாள் விடியற்காலை அத்தனை மனுக்களுக்கும் தீர்வு செய்யக்கூடிய ஒரு நிலையை கூட நான் உருவாக்கினேன். இப்படி பல்வேறு நிலைகளிலே நான் பணியாற்றிய அந்த காலகட்டத்தில் நான் வட இந்தியாவிலே உத்தரப்பிரதேசத்திற்கு மேலே இருக்கக்கூடிய உத்தரகாண்ட் என்கின்ற அந்த மாநிலத்திலே மசூரி என்ற இடம் I A S அதிகாரிகளுக்கான பயிற்சி நிலையமாக அங்கே இருக்கிறது. அங்கே நான் பயிற்சிக்காக ரெண்டாயிரத்தி பத்து செப்டம்பரிலே நான் அனுப்பப்படுகிறேன். ஐம்பத்தி நாலு நான்கு ஐம்பத்தி நாலு நாட்கள் பயிற்சி. எனவே அப்பொழுது அங்கு அனுப்பப்படுகின்ற ஒரு நிலை.
வழக்கமாக எந்த பணியில் இருந்தாலும் பயிற்சிக்கு இவ்வளவு இரண்டு மாத கால பயிற்சிக்கு அனுப்பப்படுகின்ற பொழுது மாறுதல் செய்ய மாட்டார்கள். ஆனால் என்னுடைய நாமக்கல் மாவட்ட ஆட்சியராக நான் இருந்து செல்லுகின்ற நிலையில் நான் அங்கே மசூரிக்கு சென்று ஒரு வார காலத்தில் நான் மாறுதல் செய்யப்பட்டேன்.